வணக்கம். 10ஆம் வகுப்பு அறிவியலில் காலாண்டு தேர்வுக்குரிய Important question. இதில் வந்து நீங்கள் வந்து Important question நல்லா படிங்க. அதே மாதிரி book back question one word வந்து தவறாமல் படிச்சிருங்க. இதில் வந்து இயற்பியலில் உங்களுக்கு வந்து நிலைமம், ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நிலைமம் என்றால் என்ன, அதன் வகைகள் யாவை, செயல்படும் திசை சார்ந்த விசையினை எவ்வாறு பிரிக்கலாம், நிறை எடை இவற்றை வேறுபடுத்துக, இரட்டையின் திருப்புத்திறன் வரையறு, நியூட்டனின் இரண்டாம் விதியினை கூறு, கிரிக்கெட் விளையாட்டில் மேலிருந்து விழும் பந்தினை பிடிக்கும்போது விளையாட்டு வீரர் தம் கையினை பின்னோக்கி இழுப்பது ஏன், விண்கலத்தில் உள்ள விண்வெளி வீரர் எவ்வாறு மிதக்கிறார், நிலைமத்தின் பல்வேறு வகைகளை எடுத்துக்காட்டுகளுடன் விளக்குக, நியூட்டனின் இயக்கத்திற்கான விதிகளை விளக்குக, விசையின் சமன்பாட்டை நியூட்டனின் இரண்டாம் விதி மூலம் தருவி, ராக்கெட் ஏவுதலை விளக்குக, ஒளியல்ல ஒளி விலகல் எண் என்றால் என்ன, ஸ்னெல் விதியை கூறு, நிறப்பிரிகை வரையறு, ராலே சிதறல் விதியை கூறு, குவி லென்ஸ் மற்றும் குழி லென்ஸ் வேறுபடுத்துக, விழி ஏற்பு மைத்திறன் என்றால் என்ன, வானம் ஏன் நீல நிறமாக தோன்றுகிறது, ஒளியின் ஏதேனும் 5 பண்புகளை விளக்குக, கிட்டப்பார்வை தூரப்பார்வை குறைபாடுகளை வேறுபடுத்துக. இது வந்து முக்கியமான கொஸ்டின். வெப்ப இயற்பியலில் மூணாவது படத்தில் ஒரு கலோரி வரையறு, நீள் வெப்ப விரிவு மற்றும் பரப்பு வெப்ப விரிவு வேறுபடுத்துக, பாயில் விதியை கூறு, பரும விதியை கூறுக, இயல்பு வாயு மற்றும் நல்லியல்பு வாயு வேறுபடுத்துக, தோற்ற வெப்ப விரிவு குணகம் என்றால் என்ன, நல்லியல்பு வாயு சமன்பாட்டினை தருவி. மின்னோட்டவியல்ல மின்னோட்டத்தின் அலகை வரையறு, மின்னிலை விளக்குகளில் டங்ஸ்டன் பயன்படுத்தப்படுகிறது, ஆனால் மின் உருகு இழையாக அதை பயன்படுத்துவதில்லை ஏன், மின்னோட்டத்தின் வெப்ப விளைவு பயன்படுத்தி செயல்படும் இரண்டு மின் சாதனங்கள் பெயரினை கூறுக, மின்னழுத்தம் மற்றும் மின்னழுத்த வேறுபாடு வரையறு, ஓம் விதி வரையறு, மின்தடை மற்றும் மின் கடத்துத்திறன் ஆகியவற்றை வேறுபடுத்துக. பொதுவாக வந்து வேறுபடுத்துக நல்லா படிச்சுக்கோங்க. ஜூல் வெப்ப விதி வரையறு, வீடுகளில் பயன்படுத்தப்படும் மின் சுற்றை விளக்குக.
சாதாரண தொலைக்காட்சி பெட்டியை விட எல்இடி தொலைக்காட்சி பெட்டியினால் ஏற்படும் நன்மைகள் யாவை? இது அடிக்கடி நிறைய தடவை கொஸ்டின் கேட்டிருக்காங்க. வேதியியல்ல அணுக்களும் மூலக்கூறுகளும் இந்த பாடம். இதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து ஒப்பு அணுநிறை வரையறு. ஆக்சிஜனின் பல்வேறு ஐசோடோப்புகளையும் அதன் சதவீத பரவலையும் குறிப்பிடுக. அணு கட்டு எண் வரையறு. வேறுபட்ட ஈரணு மூலக்கூறுகளுக்கு 2 எடுத்துக்காட்டு தருக. வாயுவின் மோலார் பருமன் என்றால் என்ன? அம்மோனியாவில் உள்ள நைட்ரஜனின் சதவீத இயல்பை கண்டறி. மோல்களின் எண்ணிக்கையை கண்டறிக. நவீன அணு கொள்கையின் கோட்பாடுகளை எழுதுக. ஒப்பு மூலக்கூறு நிறைக்கும் ஆவி அடர்த்திக்கும் உள்ள தொடர்பினை வருவி. அடுத்தது எட்டாவது பாடம் தனிமங்களின் ஆவர்த்தன வாய்ப்பாடு. அந்த பாடத்தில் துரு என்பது என்ன? உருவாகுவதன் சமன்பாட்டை தருக. இரும்பு துருப்பிடித்தலுக்கான 2 காரணங்கள் தருக. பாக்சைட் தாதுவை தூய்மையாக்கும் போது அதனுடன் சோடியம் ஹைட்ராக்சைடு காரத்தை சேர்ப்பதன் காரணம் என்ன? ஊது உலையில் இரும்பை உருக்கி பிரித்தல். அடுத்து ஒன்பதாவது பாடம் கரைசல்ல கரைசல் வரையறு. இருமடி கரைசல் என்றால் என்ன? நீர் கரைசல் மற்றும் நீரற்ற கரைசல் என்றால் என்ன? எடுத்துக்காட்டு தருக. குளிர் பிரதேசங்களில் நீர்வாழ் உயிரினங்கள் அதிகம் வாழ்கின்றன ஏன்? ஈரம் உறிஞ்சிகள் மற்றும் ஈரம் உறிஞ்சி கரைபகைகளை அடையாளம் காண்க. தெவிட்டிய கரைசல், தெவிட்டாத கரைசல் குறிப்பு வரைக. கரைதிறனை பாதிக்கும் பல்வேறு காரணிகள் பற்றி குறிப்பு வரைக. ஈரம் உறிஞ்சும் சேர்மங்களுக்கும் ஈரம் உறிஞ்சி கரையும் சேர்மங்களுக்கும் இடையேயான வேறுபாடுகள் யாவை? உயிரியல்ல ஒன்றிணைந்த வாஸ்குலார் கற்றை என்றால் என்ன? ஒளிச்சேர்க்கைக்கு தேவையான கார்பன் எதிலிருந்து பெறப்படுகிறது? காற்று சுவாசத்திற்கும் காற்றில்லா சுவாசத்திற்கும் பொதுவான நிகழ்ச்சி எது? இருவித்திலை தாவரத்தண்டின் வாஸ்குலார் கற்றை அமைப்பை பற்றி எழுதுக. இலையிடை திசு பற்றி குறிப்பு வரைக. ஆக்சிசோமின் படம் வரைந்து பாகங்களை குறி. ஒளிச்சேர்க்கை என்றால் என்ன? இது செல்லில் எங்கு நடைபெறுகிறது? சுவாச ஈவு என்றால் என்ன? ஒளிச்சேர்க்கையின் ஒட்டுமொத்த சமன்பாட்டினை எழுதுக. 10வது கொஸ்டின்ல ஒரு விதையிலை தாவர வேர் மற்றும் இரு விதையிலை தாவர வேர் வேறுபடுத்துக. இதில் வந்து 2 கொஸ்டின் கேட்பாங்க. வந்து இப்போ கொஸ்டின் கேட்டது ஆவணா வந்து காற்றுள்ள சுவாசம் மற்றும் காற்றில்லா சுவாசம் வேறுபடுத்துக. இதை தனித்தனியாக கூட கொஸ்டின் கேட்கலாம், சேர்ந்தும் கொஸ்டின் கேட்பாங்க.
16வது கொஸ்டின், காற்று சுவாசிகள் செல் சுவாசத்தின் போது எவ்வாறு குளுக்கோஸிலிருந்து ஆற்றலை பெறுகின்றன? அதற்கான 3 படிநிலைகளை எழுதி விவரிக்கவும். 13வது பாடம் உயிரினங்களின் அமைப்பு நிலைகள். முயலின் பல் வாய்ப்பாட்டினை எழுதுக. இது வந்து நிறையா தடவை கேட்டிருக்காங்க. முயலின் டயாஸ்டிமா எவ்வாறு உருவாகிறது? அட்டை ஓம்புயிரின் உடலிலிருந்து எவ்வாறு இரத்தத்தை உறிஞ்சுகிறது? முயலின் சுவாச குழாயில் குருத்தெலும்பு வளையங்கள் காணப்படுவது ஏன்? அட்டையில் காணப்படும் ஒட்டுண்ணி தக அமைப்புகளை எழுதுக. அட்டையில் நடைபெறும் இடப்பெயர்ச்சி நிகழ்ச்சியில் படிநிலைகளை எழுதுக. முயலின் ஆண் இனப்பெருக்க மண்டலத்தை படம் வரைந்து விளக்குக. 14வது பாடம் தாவரங்களின் கடத்துதல் மற்றும் விலங்குகளின் காற்றோட்டம். மனித இதயத்தை மூடியிருக்கும் இரட்டை அடுக்காலான பாதுகாப்பு உறையின் பெயரை கூறுக. மனித இரத்தத்தில் உள்ள ஆர்பிசியின் வடிவம் என்ன என்றால் என்ன? நீராவி போக்கின் போது இலைத்துளை திறப்பதற்கும் மூடிக்கொள்வதற்கான காரணத்தை கூறுக. கூட்டிணைவு என்றால் என்ன? மனித இதயத்தின் அமைப்பு மற்றும் செயல்படும் விதத்தினை விவரி. இதய ஒலிகள் என்றால் என்ன? அவை எவ்வாறு உருவாகின்றன? ஏழாவது கொஸ்டின், இதய வால்வுகளின் முக்கியத்துவம் என்ன? 8ல் வந்து RH காரணியை கண்டறிந்தவர் யார்? அது ஏன் அவ்வாறு அழைக்கப்படுகிறது? தமனிகளும் சிரைகளும் அமைப்பின் அடிப்படையில் எவ்வாறு வேறுபடுகின்றன? 10வது கொஸ்டின், சைனோ ஆரிகுலர் கணு பேஸ்மேக்கர் என்று ஏன் அழைக்கப்படுகிறது? உடல் இரத்த ஓட்டம் மற்றும் நுரையீரல் இரத்த ஓட்டத்தினை வேறுபடுத்துக. இலைகள் உதிரும் போது தாவரங்களில் கனிமங்கள் இழக்கப்படுவதில்லை. நீராவி போக்கு என்றால் என்ன? நீராவி போக்கின் முக்கியத்துவத்தை எழுதுக. சிஸ்டோல் மற்றும் டயஸ்டோல் வேறுபடுத்துக. இதய துடிப்பின் பரவுதலை விளக்குக. இரத்தத்தின் பணிகளை பட்டியலிடுக. 15வது பாடம் நரம்பு மண்டலம். தூண்டல் என்பதை வரையறு. பின் மூளையின் பாகங்கள் யாவை? மூளையை பாதுகாக்க வைத்திருக்க உதவும் உறுப்புகள் யாவை? அனிச்சை வில் என்பதை வரையறு. இச்சை செயல் மற்றும் அனிச்சை செயல் வேறுபடுத்துக. நியூரானின் அமைப்பை படத்துடன் விவரி. மூளையின் அமைப்பையும் பணிகளையும் விளக்குக. இது வந்து நியூரான் வந்து நிறைய தடவை கொஸ்டின் கேட்டிருக்காங்க, நல்லா பார்த்துக்குங்க.
அடுத்தது தண்டுவடத்தின் அமைப்பினை விவரி. நியூரான்கள் அவற்றின் அமைப்பினை அடிப்படையில் எவ்வாறு வகைப்படுத்தப்பட்டுள்ளது என்று விளக்குக. 16வது பாடம் தாவரம் மற்றும் விலங்கு ஹார்மோன்கள். செயற்கை ஆக்சிஜன்கள் என்பன யாவை? எடுத்துக்காட்டு தருக. போல்டிங் என்றால் என்ன? அதை எப்படி செயற்கையாக ஊக்குவிக்கலாம்? வேதியியல் தூதுவர்கள் என்பவை யாவை? நாளமுள்ள சுரப்பிக்கும் நாளமில்லா சுரப்பிக்கும் உள்ள வேறுபாடுகள் யாவை? பிட்யூட்டரி சுரப்பியில் பின்கதுப்பில் சுரக்கும் ஹார்மோன்கள் யாவை? அவை எந்த திசுக்களின் மேல் செயல்படுகின்றன? தைராய்டு ஹார்மோன்கள் ஏன் ஆளுமை ஹார்மோன்கள் என்று அழைக்கப்படுகிறது? ஈஸ்ட்ரோஜன்கள் என்று உற்பத்தியாகின்றன. மனித உடல் இவற்றின் பணிகள் யாவை? அடுத்தது 17வது பாடம் தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் இனப்பெருக்கம். இரண்டாக பிளத்தல் கூட்டு பிளத்திலிருந்து எவ்வாறு வேறுபடுகிறது? மூவினை வரையறு, மூவிணைவு வரையறு. பூச்சிகள் மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறும் மலரின் பண்புகள் யாவை? பூக்கும் தாவரங்களில் நடைபெறும் பால் இனப்பெருக்கத்தை நிகழ்வுகளை எழுதுக. பூக்கும் தாவரத்தில் உள்ள சூலகத்தின் அமைப்பை விளக்குக. 18வது பாடம் மரபியல். இதோட உங்களுக்கு குவார்டர்லி இதுக்கு முடியுது. பீனோடைப் ஜீனோடைப் பற்றி நீவிர் அறிவன யாவை? அல்லோசோம்கள் என்றால் என்ன? ஓகசாகி துண்டுகள் என்றால் என்ன? டிஎன்ஏ அமைப்பு எவ்வாறு உருவாகியுள்ளது? டிஎன்ஏ உயிரியல் முக்கியத்துவம் யாது? ஃபுல்லாக நல்லா படிச்சுக்கோங்க. ஒன் வேர்டு வந்து நீங்கள் தரவு பண்ணிக்கணும். தரவு பண்ணிவிட்டு இதை படிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.